சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவில் பணியாற்றக்கூடியவர் தான் மிஸ்டர் டாக்டர் பாலாஜி அவர்கள். கத்திக்குத்தால நேற்று அதிகாலையில் ஏழு இடங்களில் கத்திக்குத்து ஏற்பட்டு சிகிச்சை பெற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் ஒரு அப்டேட்டான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையிலையுமே அவர் நல்ல முறையில் நான் இருக்கிறேன், இன்னைக்கு காலை உணவையும் நான் சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறத அவர் தெரிவிச்சிட்டாரு. அதனால் பயப்படக்கூடிய வேண்டிய விஷயங்கள் இல்லை. இருந்தாலும் அவர் பூரண குணநலம் அடைந்து மறுபடியும் தன்னுடைய சேவையை தொடங்கணும், நல்ல முறையில் தொடங்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுதலாகவும் இருக்கணும். கண்டிப்பாக அவர் நலமுடன் திரும்பி வருவார் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. அண்ட் இந்த வீடியோவில் யார் தப்பு, யார் இந்த விக்னேஷ் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். அண்ட் நான் உங்கள் R J Jamal, welcome back to my channel. And யார் இந்த விக்னேஷ் அப்படிங்கிறத பார்க்க போனால், தாம்பரம் பெருங்களத்தூர் பகுதியைச் சேர்ந்த காமராஜர் தெருவில் வசிக்கக்கூடியவர் தான் இந்த விக்னேஷ். இவருடைய தந்தை ஒரு மூன்று மாதம் அல்லது ஐந்து மாதத்துக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிடுறாரு. தாயும் ஒரு ஆறு மாத காலமாக இருந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய காட்சிகள் நிகழ்ந்துகிட்டு இருக்குது. இரு சகோதரர்களும் இருக்கிறாங்க. இந்த இரு சகோதரர்கள் கூட தான் இந்த விக்னேஷ் வசிச்சுட்டு வராரு. முதன் முதல்ல விக்னேஷ் அவர்கள் தனியார் மருத்துவமனையில தான் தன்னுடைய தாயான பிரேமா அவர்களை அனுமதிக்கிறாங்க, சிகிச்சை பெறுவதற்காக சேர்க்கிறாரு. அங்க சேர்க்கும் பொழுது ஒருவேளை பண பணம் பணம் பற்றாக்குறையின் காரணமாக கேனும் அங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போங்க, அங்க போய் சிகிச்சை பெறுங்க, அங்க ஓரளவு ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கு பணம் கிடையாது, அல்லது கம்மியாக கூட வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கூட அனுப்புனாங்களா என்னன்னு தெரியல. அதன் பிறகுதான் அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனைக்கே தன்னுடைய தாயான பிரேமாவை அழைச்சிட்டு வராங்க. வந்து அங்க ஒரு ஆறு முறை கீமோதெரபி சிகிச்சை அளிக்கப்படுது. அந்த ஆறு முறையும் கீமோதெரபி சிகிச்சை அளிக்கப்பட்டும் அது தோல்வி அடையுதுன்னு அங்க சொல்லப்படுது. அவரும் சொல்லியிருக்கிறாரு. அந்த தோல்வியினுடைய விரக்தியின் காரணமாக ஒண்ணுமே செய்யாம, எந்த இதுவுமே செய்யாம தன்னுடைய தாயை மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கே அழைச்சிட்டு போறாரு. போயிட்டு ஒரு சில மணி நேரங்கள்லையா அல்ல ஒரு நாள்களுக்கு ஒரு நாள்களுக்கு பிறகா தெரியல, மறுபடியும் மூச்சு திணறல் ஏற்பட்டு மறுபடியும் அங்கேயே இருக்கக்கூடிய தனியார் மருத்துவ கல்லூரி அங்க அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் சேர்க்கிறாரு. சேர்க்கப்பட்டு அங்க உள்ள அந்த தனியார் அரசு மருத்துவக் கல்லூரியினுடைய டாக்டர்ஸ்கள் சொல்லும் பொழுது, இவங்க இந்த பிரேமா அவர்களுக்கு முறையான ஒரு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கவே இல்லை அப்படின்னு அந்த டாக்டர்ஸ்கள் டாக்டர்ஸ்களும் அரசு ஐ மீன் கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையினுடைய டாக்டர்ஸ் மேல பழியை தூக்கி போடுறாங்க. பழியை தூக்கி போடவும் தான் விக்னேஷ் அவர்கள் விரக்தியில விரக்தியில ஐ மீன் விரக்தியில கிட்டத்தட்ட வீட்டில இருந்து கத்தி எடுத்துட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. அல்லது அங்கிருந்த கத்தியை எடுத்து குத்துனாரா அப்படிங்கிறது தெரியல. தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்டு இவர் அங்க உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கான்வர்சேஷன் அவருக்கும் விக்னேஷுக்கும் டாக்டர் பாலாஜி அவர்களுக்கும் நடந்திருக்குது. இதுல தான் நீங்க சரியா பண்ணல அது பண்ணலன்னு சொல்லி தன்னுடைய தாயின் மீது அதீத அன்பு கொண்ட காரணத்தின் மூலமாக அவர் கிட்டத்தட்ட அந்த க அங்க இருக்கக்கூடிய கத்தியா அல்லது அவர் கொண்டு வந்த கத்தியான்னு தெரியல, எடுத்து கிட்டத்தட்ட ஏழு இடத்துல சரமாரியா குத்தி இருக்கிறாரு. இது கண்டனத்துக்குரிய விஷயம். இது கண்டிப்பாக அந்த இளைஞன் கண்டிப்பா ஒரு ஒரு நல்ல நிலைமையில அவன் யோசிச்சிருக்கணும். யோசிச்சு டாக்டரை எப்படி பக்குவமாக அணுகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவன் செயல்பட்டுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவன் தவறான ஒரு முடிவை எடுத்திருக்கான். அவனுடைய வாழ்க்கை பின் பின் பின்னாளில் வரக்கூடிய அவன் அவனுடைய வாழ்க்கையை அவன் நினைச்சு பார்த்திருந்தா இந்த தவறை அவன் செஞ்சிருக்க மாட்டான். செஞ்சிட்டது செஞ்சது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். அவனுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு தண்டனையை வழங்கணும். வழங்கி அதை முறைப்படி அவன் அனுபவிச்சு அதை ரிலீஸ் ஆகி அவனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையை வாழ விடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அண்ட் அதுதான் கோரிக்கையாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். மட்டும் இல்லாம நான் சொல்லக்கூடிய நிகழ்வு எங்க அப்படி பார்த்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருநெல்வேலியில இருந்து தான் நான் பேசுறேன். திருநெல்வேலியில அங்க இருக்கக்கூடிய ஹை கிரவுண்ட்ல கேன்சர் பேஷண்ட்கள்லாம் நிறைய பேர் இப்பவும் நிறைய பேஷண்ட்கள் இன்னமும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பணப்பற்றாக்குறையின் காரணமாகவே நிறைய பேர் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. தினக்கூலிகள் தினமும் வேலை பார்த்து அண்ணா அன்னைக்கு கிடைக்கக்கூடிய கூலியை வைச்சு இதை அரசு தனியார் அரசு மருத்துவமனையில செலவழிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினாலேயே அவங்க எல்லாரும் தேடி வர்றது அரசு மருத்துவமனையை தான். அங்க இப்படி கேன்சர் பேஷண்ட்கள்லாம் முடியாத நிலையை அவங்க எட்டும் பொழுது கிட்டத்தட்ட அந்த பேஷண்ட்டை எடுத்து பெட்டில் தூக்கி வைக்கிறதுக்கே எனக்கு நீங்க பணம் தரணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஊழியர்கள் இந்த தொழிலாளிகளை ரொம்பவே அச்சம் ஏற்படுத்தி அவங்க தினக்கூலியாக சம்பாதிக்கக்கூடிய அந்த ஐநூறு ரூபாய் அறநூறு ரூபாய் சம்பளத்தையுமே வாங்கக்கூடிய காட்சி இன்னமும் இந்த ஹை கிரவுண்ட் அரசு மருத்துவமனைகள்ல நடந்துகிட்டு தான் இருக்குது. அதோட மட்டும் இல்லாம நான் சந்திச்சது ஒரு இடத்துலையும் இன்னொரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி அண்ட் கோவில்பட்டியில இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலையுமே பிரசவ காலத்துல நடக்கக்கூடிய நேரத்துல பெண்களுக்கு நார்மலாகவே அந்த பீரியட்ஸ் நேரத்துல அந்த இரத்தப்போக்கு நிகழும். அந்த நிகழும் பொழுதும் கூட அந்த சின்ன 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 விஷயத்தை வந்து கிளியர் பண்றதுக்குமே தாராள மனசாக நாமளே கொடுத்துருவோம். ஆனா அவர்கள் கட்டாயப்படுத்தி கேட்டு நாங்க இதெல்லாம் கிளியர் பண்ணணும்னா நீங்க இதெல்லாம் தந்தாதான் நான் இதெல்லாம் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியே ஒரு சின்ன மிரட்டுதல் தோரணையோட கேட்கும் பொழுது அது அந்த அந்த மக்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும். நம்ம தேடி வர்றதே இவங்க சேவை மனப்பான்மையோட செய்வாங்கன்னு சொல்லி தானே நம்ம எல்லாம் அரசு மருத்துவமனையை நாடுறோம். ஆனா அந்த அரசு மருத்துவமனையில இப்படி ஒரு அட்டூழியம் நடக்கும் பொழுது இந்த தமிழ்நாடு அரசு அதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு சேவை மனப்பான்மையோட செய்யக்கூடிய ஒரு சில தன்னார்வலர் குழுக்களை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கண்டிப்பா அனுமதிக்கணும். அங்க ஒரு குழு அமைச்சு அவர்கள் மூலியமாக இந்த ஊழியர்களை கண்காணிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாகவும் நான் இதுல பதிவு செய்யறேன். ஒரு நாலு சுவற்றுக்குள்ள இந்த விக்னேஷ்க்கும் அண்ட் டாக்டர் பாலாஜி அவர்களுக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நிச்சயமாக கடவுளுக்கு தான் தெரியும். அப்படி இல்லைன்னா டாக்டர் பாலாஜி அவர்களும் அல்லது விக்னேஷும் விசாரணையில சொன்னா மட்டும்தான் இதனுடைய உண்மை நிலைமை என்னன்னே தெரியும். இதன் பிறகும் இந்த டாக்டர்ஸ் உடைய விரக்தி, ஒருவேளை டாக்டர்ஸ் தவறான முறையில பேசி இந்த பையன் கோவப்பட்டு கத்தியால குத்துனானா, இல்லைன்னா இந்த பையன் என்ன ஒரு நிலைமையில இருந்து கத்தியில குத்த கத்தியை எடுத்து குத்துனானா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் தமிழ்நாடு அரசு முழுமையான ஒரு கவனத்தை இதை செலுத்தணும். என்னன்னா டாக்டர்ஸ் உடைய வந்து நிறைய வேக்கன்சிகள் இருக்குது. அதை முறையா அது சரியான முறையில ஒரு அதை இடத்த பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் நானும் ஏற்படுத்துறேன். சில நேரங்கள்ல டாக்டர்ஸுடைய அழுத்தத்தின் காரணமாக கூட சில டாக்டர்ஸ்கள் தவறான முடிவுகளை தன்னுடைய பேச்சின் வழக்குல ஒரு ச சட்டுன்னு ஒரு கோவத்துல சொல்லிடலாம். அது தாங்க முடியாம சில இளைஞர்கள் இந்த மாதிரி தவறான முயற்சிகள்லாம் ஏற்படுறாங்க. இதே மாதிரி நிறைய காலியான உள்ள இடத்தெல்லாம் ஒரு ஒரு சரியான முறையில அழகான முறையில அதை அந்த பணியிடங்களை நிரப்பணும். நிரப்பி நல்ல முறையில சேவை மனப்பான்மையோடு இனிமே அரசு மருத்துவமனைகள் செயல்படணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோல கூற வரக்கூடிய கருத்து. அண்ட் இதே போன்ற விக்னேஷ்கள் இன்னும் நிறைய விக்னேஷ்கள் உருவாகாமல் தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு முழுமையாக இதுல கவனம் செலுத்தணும். இதுவே ஒரு பேரு ஒரு பேர் இழப்பு மாதிரி தான். இது இழக்க இழக்கவில்லை, அவர் இன்னும் இழக்கவில்லை. ஆனா அந்த சம்பவம் ஒரு பேர் இழப்பு தானே. ஒரு என்ன இருந்தாலும் ஒரு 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 கரும்புள்ளி தமிழ்நாடு அரசின் மேல விழுந்திருக்கா இல்லையா, அதை கவனத்தில் கொண்டு இதன் பிறகும் இந்த மாதிரி விக்னேஷ்கள் உருவாகாமல் இருக்கணும், இதே போன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய கருத்து. அண்ட் இந்த விக்னேஷை துரத்தி பிடிச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில கண்டென்ட்கள் நீங்க இப்ப இந்த இதுல பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் தவறான விஷயம். அவன் கத்திகளை குத்திட்டு அந்த கத்தியை தூக்கி தூர வீசிட்டு பொறுமையா அவன் நடந்து போறான். நடந்து போறவனை புடிச்சி புடிங்க புடிங்கன்னு சொல்லி விரட்டி பிடிக்கிறது. அண்ட் அவனை பிடிச்ச உடனேயே அவன் தப்பிச்சு ஓடுறவனை இப்பமால் பிடிங்கன்னு சொல்றது. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பிடிச்சதுக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணி போலீஸ்ட்ட கொடுக்கணும். அப்படியே அதை விட்டு போட்டுட்டு உடனே தூக்கி மண்டையில தூக்கி உடனே அடிக்கிறது. அப்ப இதெல்லாம் நியாயமான விஷயமா? அவன் செஞ்சது நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லி கதறல் சத்தம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நிறைய நடந்துட்டு இருக்கும் பொழுது உடனேயே அவன் தப்பு செஞ்சுட்டான், தப்பு செஞ்ச உடனே ஒருத்தன் பின்னாடில இருந்து அவன் பெரடியில அடிக்கிறது எந்த விதத்துல நியாயம்? அவன் மட்டும் இப்போ அப்ப பெரடியில அடிச்சவன் அவன் முன்கோபம் அடையலையா?
இதுதான் என்னுடைய கருத்து. அவன் செஞ்சதும் தப்பு, அப்போ பெரடியில அடிக்கிறவன் இவனுடைய இவனும் தப்பு செஞ்சிருக்கான் அப்படிங்கும் பொழுது எல்லாருமே ஒரு முன்கோபத்துல செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அவன் ஓடவே இல்லை, ஆனாலும் இருந்தாலும் அவனை ஓடி பிடிச்சோம் துரத்தி பிடிச்சோங்கிறது தவறான விஷயம். இந்த வீடியோலயே அது பதிவு செய்யப்படுது. இந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடக்கும் பொழுது முன்கோபத்தை எல்லாருமே கொஞ்சம் கண்ட்ரோல் படுத்தணும். கொஞ்சம் ஆலோசிச்சு யோசிச்சு முடிவெடுக்கிறது சிறந்த விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய கருத்து. அண்ட் இதே போன்ற ஒரு நிகழ்வு இனிமேலும் நடக்கக்கூடாது. இதே போன்ற விக்னேஷ் போன்ற இளைஞர்கள் யாரும் இதன் பிறகு இவர்களை செய்யக்கூடியாது செய்யக்கூடாது. அண்ட் நம்மளுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, நம்மளுக்கும் ஒரு அழகான மனைவி அமையணும், நம்மளுக்கும் ஒரு அழகான குழந்தை பிறக்கணும், அவர்களோடு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்படக்கூடிய சிந்தனையை யோசிச்சு செயல்படணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அதோடு மட்டும் இல்லாம டாக்டர்ஸ்களும் கொஞ்சம் நல்ல கருத்துக்களை வரக்கூடிய நோயாளிகள்கிட்ட ஒழுங்கான முறையில சொல்லணும். நோயாளிகள்கிட்ட சொல்லாட்டாலும் அவர்களுக்கு துணையாக வரக்கூடிய மகன், மகள் அல்லது அக்கா, தங்கை, தங்கச்சி அல்லது அந்த அந்த மனைவி, மனைவிய மனைவி நோயாளியாக இருந்தால் கணவனிடம் செல்வது, கணவன் நோயாளியாக இருந்தால் மனைவியிடம் செல்வது அப்படிங்கிறத ஒரு நல்ல கருத்தை ஒரு அமைதியான முறையில அந்த மக்களை வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்துற முறையில காப்பாத்திரலாம், நல்லா செஞ்சிடலாம், கவலைப்படாதீங்க, நாங்க காப்பாத்திடுறோம்னு சொல்லி ஒரு ஆறுதலான முறையில மருத்துவர்களும் பேசணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய கருத்து. அண்ட் இந்த வீடியோ பத்தின விஷயங்கள் நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் உங்களுடைய கமெண்டை எதிர்பார்த்து படிப்பதற்காகவும் நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் என்னுடைய வீடியோ என்னுடைய சேனல் எஸ் ஆர்ஜே ஜமால் சேனலை முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் then bye from நான் உங்க ஆர்ஜே ஜமால். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். Thank you.